ஆ, அப்படியே விளையாடு. முகம் தெரிகிறது. தெரிகிறதா? புரிகிறதா? வாங்கடி வாங்க, வந்துருட்டா பழமாங்க. நீ கொஞ்சம் பாருடா.
ஏன் இது சுருட்டி வச்சிருக்கிற?
இடி.
ம்.
நீ கொஞ்ச நேரம் வாட்ச் பண்ணு. அவ்வப்பொழுது எனது கஸ்டமர்கள் அதிகரிப்பார்கள். ஆகையால் நான் வாழ்க்கையை நோக்கி ஓடுகிறேன். நீங்கள்லாம் அதை நோக்கி தான் ஓடுவீங்க. சோறு கண்டு ஓடவில்லை அந்த சும்மா. அத்தங்கர ஓரத்தில் ஒரு அத்தி மரம் இருக்கு. அந்த அத்திமலை நிழலில தான் சொத்து சுகம் இருக்கு. அப்புறம் அந்த கைங்க இப்படி ஒரு பாட்டு பாடுறப்போ, அத்திப்பழம் நிழலில் தான் சொத்து சுகம் இருக்குது. நாலு பேர் நல்லா இருந்தவங்க அது நாங்கள் தான். சொல்லுங்க நண்பர்களே, தெரிகிறதா? வெளிச்சம் வருகிறதா?
ம்.
ஓம் கொடுத்துட்டு வாங்க.
சப்போர்ட் ஒருத்தன் வரான் போகிறான். சப்போர்ட் பண்ண லைட்டிங் வந்து நீ வந்து சரியில்லையே, சேவ் கொடுத்துட்டு வா. வந்தவன் கூட ஓடிவிட்டான், வந்தவன் கூட ஓடிவிட்டான்.
புரியல.
வந்தவன் கூட போயிட்டான்டா. வெளியே வாடா.
வருவான் வருவாயா?
லைட்டிங் கிடைக்கல, இருட்டாக இருந்தால் எப்படி வருவான்? இருட்டுக்குள் ஒரு கருப்பு ராஜா, அது நான் தான். எங்கடா கருப்பு ராஜா ஊகுது? தம்பி, என்ன ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க? ஆண்களா பெண்களா ஒன்றும் தெரியவில்லை. நான் இங்கிட்டு ஒரு பையன், நீங்கள் சொல்லுங்கள். அச்சா, சொல்லுங்க நண்பர்களே, எங்கே இருக்கீங்க? ஹலோ பிரதர் சிஸ்டர், யார் நீங்கள்? எங்கேருந்து நம்ம லைவை வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க? சொல்லுங்கள் நண்பா, நண்பா நண்பிகளே, எங்கேருந்து நீங்கள் லைவ் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க? எந்த ஊர் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க சொல்லுங்கள் நண்பா. லைட் ஆன் பண்ணணுமா? லைட் ஆன் பண்ணுற மாரி இங்கே இல்லை, சூழ்நிலை டைம் ஆச்சுன்ட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க. அதனால் ரொம்ப டைம் ஆச்சுல்ல, மணி என்ன இப்போ? 12:20 ஆயிடுச்சு டைம். இப்போ ஒரு 3 நிமிஷம் லேட்டாக தான் உங்களுக்கு வரும் எப்பயுமே.
என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? மணி 12 ஆயிடுச்சு, நீங்கள் இன்னும் தூங்கலைங்களா? எங்களுக்கு தான் இது ஒரு டார்கெட்டு லைவு. நீங்கள் வாங்க வாங்க. எங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்க? நம்ம சப்ஸ்கிரைபரா? சொல்லுங்கள். வேல்முருகன் வந்திருக்கார். வேல்முருகன் சொல்லுங்கள், எங்கேருந்து நீங்கள் லைவ் வாட்ச் பண்ணுறீங்க? என்ன ஊர்? சொல்லுங்க நண்பா. மணி 12 ஆச்சு, எங்கேருந்து லைவ் வாட்ச் பண்ணுறீங்க? எந்த ஊர் உங்களுது? கமெண்டில் தெரிவிங்க, எந்த ஊர்? உன்னை தாண்டி இங்கே பாரு. ஆனந்தி, ஆனந்தி, நீ பாடுறா. நீ பார்த்தா தான் வந்து வாட்ச் ஹவர்ஸ் அதிகமாக வரும், இல்லை வியூஸ் அதிகமாகும். அந்த ஹார்ட்டு மெசேஜெலாம் கொடு. வாங்க நண்பர்களே, எந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க? வணக்கம்.
நான் கொஞ்ச நேரத்தில் நான் தூங்கவே போகிறேன்.
நள்ளிரவு 12 மணி அளவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, சந்தோஷம். எனக்கும் தூக்கம் வரல, உங்களுக்கும் தூக்கம் வரலையோ? என்ன கமெண்டில் தெரிவிங்க, பதில் சொல்லலாம். சும்மா தப்பாக கூட எழுதி அனுப்பிச்சிருங்க, பரவாயில்ல, படிச்சுக்கலாம். பக்கத்தில் எங்கள் ஆள் படுத்திருக்கு, தூக்கம் வந்துச்சான்.
நான் பேசுகிறது உங்களுக்கு தெளிவாக கேட்கிறதா என்று தெரிவிங்கள். சொல்லுங்கோ. ஒன்றுமே இருட்டில் எப்படிடா அவங்க பார்ப்பாங்க நம்ம அதை? இந்த மாரி கொஞ்சம் கிளார் அடித்தா நல்லா பார்ப்பாங்க. மாமா கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் அழகாக தான் இருக்கிறான்ல. ஏண்டி ரஞ்சித்துமே? ம் குண்டாயிடுச்சுடா பேசலாம் கொஞ்சம். எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க, லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க நண்பா? நள்ளிரவு 12 மணி அளவுக்கு நீங்கள் லைவ் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் ஊரை தெரிவிங்க கமெண்டில். நாங்கள் படித்து நாங்கள் சொல்கிறோம். நண்பரே, ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி உண்டு. ஓடிவிட்டாள் அவள். ஓடிவிட்டாலும் நான் கவலைப்பட மாட்டேன். பதில சொல்லிடி ஏ ரங்கா. நீங்கள் எங்கிருந்து அழைக்கிறீர்கள் சொல்லடி. அடியே கண்ணுக்குட்டி, சொல்லடி சொல்லடி, நீ எங்கே இருக்க? சின்ன வயசுல என் லவ்வரை காணும். நான் தான் என் ஊர் இதுதான் அப்படின்னு சொல்லி அவளை தேடி தான் நான் லைவ் போட்டிருக்கிறேன். அப்படின்னா சொன்னால் நம்ப போகிறீங்க இல்லை? நான் சின்ன வயசில் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். அந்த பொண்ணு ஊர் வந்து பெங்களூர். ஏதோ ஊர் சொன்னால் அப்போ மறந்துட்டேன். அவளை தேடி தான் லைவ் போடுறேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் அவளை பார்க்க மாட்டேனா, அவ கூட பேச மாட்டேனா அப்படிங்கிற ஒரு கவலையில் தான் டெய்லி லைவ் போடுறேன். வரமாட்டேங்கிறாளே, நான் தான் சொல்ல மாட்டேங்கிறாளே. அதில் மூணு பொண்ணுங்க, மூணு பொண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு பொண்ணுமே வந்து மூணு பேருமே நல்லா க்ளோஸாக பழகினாளுங்க. லாஸ்ட்டில் எல்லாம் பண்ணுறது ஏமாற்றிட்டு தான் போனாளுங்க. பெங்களூர் கூட்டிகிட்டு ஓட்டாளுங்க. ஒருத்தி பேர் வந்து ஜின்னு, இன்னொரு பொண்ணு பேர் வந்து ரம்யா, இன்னொரு பொண்ணு பேர் வந்து கௌசல்யா. பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். என் பேர் கமல். சென்னை வால்டாக்ஸ் ரோடில் நம்ம மீட் பண்ணிருக்கோம். ஒன் வீக்கு நம்ம எல்லாம் ஒன்றா என்ஜாய் பண்ணிருக்கோம். என்ஜாய்மெண்ட்னா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்திருக்கிறோம். சொல்லுங்கடா டுபாக்கூருங்களா, காஞ்சி பசங்களா? இல்லை வரான் ஓடுறானுவோ, திறந்து போட்டு ஆடுவான்ட்டேன். உங்களுக்கு தான் இருக்கடா, இருக்கவே இருக்க ட்ரிபிள் எக்ஸ் வீடியோ, அங்கே போய் பாருங்கடா. ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கணும். அந்தமாரி பாருங்கன்னா எப்போ பாரு காஞ்சி பசங்களா இந்தமாரி காஞ்சி போய் கலக்குறீங்களே, சீக்கிரமாக சொல்லி வீட்டில் ஒரு மேரேஜ் பண்ணிக்கூடாது. பொண்ணுங்களை மட்டும்தான் பார்ப்பீங்களா?
ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறோம், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? பதில் சொல்லணுமா இல்லையா? அதை விட்டுட்டு வரீங்க, ஓடுறீங்க. சொல்லுங்கள். உங்கள் மோர கடையில் தமனா வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியும்? பிளடி நான்சென்ஸுங்களா? பரவாயில்லையா, நம்மளால் ஒருத்தர் வாட்ச் பண்ணிட்டுருக்காரு. இந்த மாதிரி குட்டாக இருக்கணும், அந்த மாதிரி நல்ல மனுஷனாக இருக்கணும். எப்போ பாரு பொண்ணுங்களே தேடிட்டு கிடக்குறீங்களா பாவிங்களா? ம், என்ன ஊரில் இருந்து பார்த்துட்ருக்கீங்க சொல்லுங்கள் நண்பா. 12:17 லைவ் ஆரம்பித்தேன், 12:24 ஆயிடுச்சு. சீக்கிரமாக தூங்கிட்டுமா 12:30 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறேன், சரிங்களா? லைட் மேன் கொஞ்சம் லைட் ஆன் பண்ணுங்கள். ஒரே ஒரு நபர் வந்து நம்மளை ரொம்ப நேரம் வாட்ச் பண்ணுறார். அவருக்காக நம்ம எதனா பேசலாம். நீங்கள் எதனா பேசணும்னா சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுறீங்க சொல்லுங்கள். நான் இப்படியே படுத்திருப்பேன், நீங்கள் பதில் சொல்கிற அளவுக்கு வெயிட் பண்ணுறேன் உங்கள் கமெண்ட்காக. நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் யாருங்க யாருங்க யாருங்க, எங்கேருந்து பார்க்குறீங்க? நான் சென்னை சவுகார்பேட்டிலேருந்து நான் உங்களுக்கு லைவ் ஆன் பண்ணி லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் எங்கேருந்து பார்க்கிறீர்கள் என்று தெரியவில்லையே, கொஞ்சம் சொல்லுங்கள். ஆக்சுவலி கமெண்ட் பாக்ஸ் ஆனில் தான் இருக்குது, ஆன் பண்ணி தானே வச்சுருக்கிறேன். ஆல் மெசேஜ் ஓப்பன், நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது, மெசேஜ் பண்ணலாம். நண்பா, ఇప్పుడు ఐదు పేరు ఉన్నారు, వాడు ఎక్కడ చూస్తున్నారు చెప్పుங்க. पांच आदमी देख के हमारा वीडियो है, तुम किधर है वॉच करेगा, हमारा वीडियो है, बोलो आपका नाम क्या, बोलो. मैं सावकारपेट में लाइव ऑन करेगा, मैं इधर सावकारपेट में है.
உடனே ஓடி விட்டானு பத்தியா இல்லையா? காஞ்சி பசங்க மோசமான பசங்க. டாய் சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி தொலைங்கடா. பொம்பளை தான் பார்ப்பானுங்க இல்லை, உடனே வந்தால் ஓட்டானுங்கடா. சரி, இந்த வயசு பசங்க ரொம்ப மோசம்டா. எப்பா நமக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு, நமக்கெல்லாம் கவலை இல்லை. பாவம் என்ன பண்ணுவானுங்கல்ல, அந்த மாதிரி வீடியோஸ் வருது, அந்த மாதிரி மூவிஸ் வருது, என்ன பண்ண முடியும்? இருட்டறையில் முரட்டு குத்துன்னு ஒரு படம் வருது. அந்த மாதிரி பசங்க மனநிலை எப்படி இருக்கும், மாறும். இதெல்லாம் சென்சார் பண்ணி வருது. இருட்டறையிலே முரட்டு குத்துனா என்ன குத்து, ஊமை குத்தா? வடிவில் சொல்லுவாங்க, ஊமை குத்தா நாலு குத்து குத்து சிங்கம் குத்தோ. அந்த மாரில சொல்லுடா. ஏய் சந்தானம், சந்தானம் உன்னதாண்டா. இந்த மாரி சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க போடுறான். இந்த மாதிரி பீப்புளையும் வெட்டணும், கேக்கு வெட்டுற மாதிரி. புரியுதா இல்லையா? மணி 12:30 ஆயிடுச்சா இல்லையா சொல்லுங்கள். 11:30 ஆயிடுச்சு. 11:30 ஆயும் இன்னும் ஒருத்தன் தூங்க மாட்டேங்கிறான். அவன் யார்? அவன் அனந்தராமன். அனந்தராமன் தான் இன்னும் தூங்காமல் கேம் விளையாண்டுருக்காரு. என்ன கேம் விளையாடுற கொஞ்சம் காட்டுறான். உன் கேமை கொஞ்சம் காட்டு, லைவில் கேமரா முன்னாடி காட்டு. செத்தாலும் உயிர் தெளிந்து வருவான் ஆனந்தராமன். டேய், என் நண்பனுக்காக நீ என்ன கேம் விளையாடுன்னு காமிங்கடா. அவ்வளோதான்டா. 3 பேர் உசுரை கொடுத்து பார்த்துட்ருக்காங்க நம்ம நிகழ்ச்சியை. நீ திடீர்னு மாற்றலாமா? தப்பு இல்லையா? டேய் அனந்தராமன், அனந்தராமன் வெயிட் பண்ணுறாங்க போடுறான். டைமிங் வரைக்கும் போடுறான், வெயிட்டிங் சொல்லி காமிக்குது போடுறான். என்ன தண்டா எங்கே போடுறான்? நேரில் இது உங்களுக்காக, இது உங்களுக்காக. அங்கே காட்டு, மக்கள்கிட்ட காட்டு. இந்த மாரி கண்ணுக்கே தெரியாத ஒரு கேம் விளாண்டுட்டு இருக்காரு. அவங்கள்ட்ட காமிங்க. கண்ணுக்கே தெரியாத ஒரு கேம் விளாண்டுட்டு இருக்கிறான். இது என்ன கேமு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் நண்பர்களே, அன்பர்களே, அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே. இலவசமாக நாங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். நோ மாதம் சந்தா. புரியுதா இல்லையா? இருயா.
மாதம் சந்தா. இந்த நேரத்துலேயும் ஒருத்தன் இந்த மாதிரி கேம் விளாட ஆள் இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். இந்த நேரத்தில் இந்த மாதிரி கேம் விளாண்டுட்டு இருந்தா தூங்குவது சொல்லுங்கள். எங்களுக்கும்
அதுக்கு தான் நாங்கள் புல்டூத்து போட்டிருக்கோம்.
உங்களுக்கும் தூக்கம் வராதா சொல்லுங்கள். இந்த மாரி இந்த கேமெல்லாம் விளாட்றான். இந்த கேமில் நீங்கள் விளையாண்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கா? கொஞ்சம் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். காஜி பசங்களா அநேகமாக ரொம்ப காட்சிகள் இப்போ வந்து தமிழகத்தில் அதிகரித்து வராங்க. உங்களோட கருத்து என்ன நேர்களே சொல்லுங்கள். உங்களுக்கான டாஸ்க் இந்த வாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் தோராயமாக எத்தனை காட்சி பசங்கள் உருவாக்கிறார்கள் ஒவ்வொரு காலகட்டமும் சொல்லுங்கள். இவர்களை எப்படி நம்ம சரி செய்வது, எப்படி இவர்களை மாற்றுவது? இந்த மாதிரியே லைஃப் போனால் அவங்களோட நிலைமை என்ன சொல்லுங்கள். கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாதுல்ல. இந்த மாதிரி இத்தனை மணிக்கு லைவ் ஒருத்தன் போட்டால் வந்து பார்த்துட்ருக்கீங்களே பழைய அழிச்சிக்கிட்டு ஓன்ட்டு சொல்லுங்கள். இங்கே என்ன நடக்கும், அங்கே என்ன நடக்கும்? இதே வேலை தான் அவங்களுக்கு இல்லை. தூக்கம் வராதா உங்களுக்கெல்லாம்? தூங்கவே மாட்டீங்களா? சொல்லுங்கடி சொல்லுங்கடி நண்பா, சொல்லுங்கடி சொல்லுங்கடி, அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாமி. தூக்கம் வரலீங்களா? எனக்கும் தூக்கம் வரல. அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாமி. யார் பார்க்குறேன்னா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, லேடிஸா ஜென்ஸான்ட்டு. அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாமி. இங்கே பாரு, இவ்வளோ பாரு, இவ்வளோ பாரு, காட்ட மாட்டான் முகத்தை. அப்படின்னு சொல்கிறீங்களே சொல்கிறீங்களே சாமி. அந்த அம்மா என்ன ஒன்றும் தெரியலடா. அந்த அம்மா வயசு நல்லா இருக்குடா. எந்த மியூசிக் டேரக்டரும் இந்த மாதிரி இந்த கிராமிய பாடல்களும் யூஸ் பண்ணலாம்டா. அதை விட்டாங்களா இல்லை? அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாமி. நல்ல அருமையான அப்படியே சூப்பர் வயசுல அந்த அம்மாவுக்கு. அதெல்லாம் இல்லை, ஹைலைட்டு. புடவை சத்தம் கேட்குதோ இல்லை கேட்குதோ, அந்த கையை வேற வச்சு பண்ணுவாங்க தெரியுமா? அதெல்லாம் அருமையாக எக்ஸலண்ட்ரா, சூப்பர்ரா. நேற்று அப்படி தான் சூப்பர் சிங்கர் பார்த்துக்கிட்டே இருந்தேன்டா. அதில் வந்து தௌசலி வந்து நான் தௌசலி தான் எதிர்பார்ப்பேன் எப்பயுமே. அவள் க்யூட்னஸாக பண்ணுவாள தௌசலி. அந்த அண்ணா என்ன பண்ணுச்சு, ஃபஸ்ட்டு பல்லவிலேயே என்ன பண்ணுச்சு, ஒரு சாங் அந்த லிரிக்ஸ் முடிகிறதுக்குள்ளே அடுத்த லிரிக்ஸ் எடுத்துட்டான். ஆனால் கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க. அந்த விஷயத்தில் பாராட்டலாம். நேற்று நடந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரில. ஆனாலும் விஜய் டிவி ரொம்ப மோசம்தான். என்ன பண்ணுவாங்க தெரியுமா? டப்பு டப்புன்னு மாற்றுவாங்க அவங்க வந்து. அவங்க ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க போடுறாப்பா, அரசியல்னா அரசியல். இந்தமாரி நிகழ்ச்சி நடத்தும் போது பண்ணுவாங்க இப்போ அரசியல், அப்படி பண்ணுவாங்க. அதான் சொல்லுவாங்க, தோக்கிறவன் ஜெயிப்பான், ஜெயிக்கிறவன் தோப்பான்ட்டு. அந்த மாரிலாம் விஜய் டிவியில் மட்டும்தான் நடக்கும். ஏன்னா நான் கண்குள்ளார பார்த்துருக்குறேன், நான் அங்கே ஒர்க் பண்ணியிருக்கிறேன். நாங்கள்லாம் ஜெயிக்க வேண்டியவங்கள எங்களை தோக்க வச்சு போக சொல்லிட்டாங்கடா. என்னடான்னு பார்த்தா உங்கள்கிட்ட வந்து கேர்ள்ஸு கம்மியாக இருக்காங்க, கேர்ள்ஸ் வந்து பிளாக்காக இருக்கிறான்ட்டான்டா. நம்ம பாரம்பரியம் என்ன? ஆ பிளாக் தானே அப்பா. இந்த சைடு பார்த்தீங்கன்னா 2-3 பொண்ணு ஒரு இந்தியார பொண்ணு வந்து டான்ஸ் ஆடுதுன்னு சொல்கிறதுக்கோசரம் அந்த ஷோவில் அவங்களும் வந்து அதாவது ஒரு கான்செப்டெல்லாம் வச்சு நாங்கள் டான்ஸ் பண்ணுறோம். அந்த கான்செப்டெல்லாம் அவங்களுக்கு பெருசாக தெரில. அவங்க என்ன பண்ணுறானுங்க, அந்த பொண்ணுங்க நல்லா ஆடுதுங்களா, கலராக காலுங்களா, இடுப்பு காட்டுறாங்களா, ஆ ஓகே, இடுப்பை காட்டனா ஓகே, நீங்கள் ஓகே, நீங்கள் ஸ்லைட்டு, நீங்களாம் வந்து அவுட்டு ஓடு, நாங்கள் ஆடுறோம். பல்ல கடிச்சிக்கிட்டு ஆஹா விஜய் டிவியில் வரண்டா, விஜய் டிவியில் முத முதல்ல வரப்போட்டா. நான்லாம் இல்லை, எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், நம்ம பரம்பரையிலே டிவி மாதிரி வந்ததுலே சொல்லிட்டு. எங்கள் டான்ஸ் மாஸ்டர் என்ன பண்ணார் தெரியுமா? எதனா ஒரு ஸ்டெப்பை கூடியான்னு பார்த்தா ஆடியன்ஸில் உட்காந்து கை தட்டுறான்னு ஒரு ஸ்டெப்பை கொடுத்தாரு. இப்படி தான் கை தட்டுன்னு சொல்லிட்டு அடப்பாவீங்களா நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எங்கேருந்தோ வந்தாங்கடா. சாடோஜி எங்கள் கிளாஸ் நேமு சம்திங் பர்சன்னு சொல்லிட்டு தாம்பரத்தில் ஒருத்தர் வச்சுருக்காங்க, செந்தில் சொல்லிட்டு. அந்த அளவுக்கு அன்னைக்கு ஒரு டான்ஸர் வரல. தம்பி நீ கொஞ்சம் வந்து ஆடி கொடுப்பாண்டாரு. என்னதான் ஸ்டெப்புன்னு பார்த்தா வந்தீங்க அப்படியே பவுலிங் பண்ணுறீங்க டான்ஸில் அப்படின்னாங்க. அட பாவீங்களா, ஏதோ ஸ்டெப்பு கொடுக்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமிங்கில் நீங்கள் வந்து பவுலிங் பண்ணணும் அப்படின்னா. யோ கிரிக்கெட்டு மேட்ச்சு தாங்க, அது பவுலிங் பண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சாங் இந்த மூமெண்ட் வரும்போது நீங்கள் பவுலிங் பண்ணணும்னா என்ன, நான் ஒரு அதில் போயிட்டு ஒரு ஒன்று கூட அதில் வந்து எங்கே என்ன வரும்னு தெரியாது. ஆனால் போயிட்டேன், ஸ்டேஜில் போயிட்டு அந்த ஸ்டெப்பை போட்டானா அன்னைக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் தோத்துட்டோம், சம்திங் ஸ்பெஷல் டீம் ஜெயிச்சிருச்சு. எப்படி தான் எடுப்பாங்க விஜய் டிவியில்? நல்லா தெரிஞ்சுக்கங்க, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி டெய்லியும் எடுத்துகிட்டு இருக்க மாட்டாங்க விஜய் டிவியில் ஷோலாம், புரியுதுங்களா? மொத்தமாக 3 எபிசோடு எடுத்துருவாங்க. அதாவது சனி ஞாயிறு 2 நாள் வருதா, அதேமாரி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி 3 நாளுக்கு எடுத்துப்பாங்க. ரெண்டு ரெண்டு ஷோவும். இப்போ சனி ஞாயிறு 2 நாள் வருதா, இந்த வாரம் சனி ஞாயிறு தேவை எடுத்துப்பாங்க, அதுக்கு அடுத்த வாரம் சனி ஞாயிறு தேவை எடுத்துப்பாங்க. ஸோ இது மாதிரி எடுத்துப்பாங்க. மொத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டு தான் நம்ம பார்க்கும்போது எதுவோ இந்த வாரம் தான் ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். விஜய் டிவியில் அப்படிலாம் வராது. நீங்கள் நினைக்கிறது தப்பு. விஜய் டிவியில் எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு 3 எபிசோடு எடுத்து வச்சுருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 எபிசோடு அவங்க கையில் இருந்திருக்கும், வெயிட்டிங்கில் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா யார் யாருக்கு என்ன வேணால் நடக்கலாம். உதாரணத்துக்கு ஜட்ஜஸ்லாம் வராங்களே, திடீர்னு அவங்களுக்கு ஃபீவர் ஆகிடலாம். அதனால் வாரம் வாரம் எடுக்க முடியாதுல்ல. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, 2 வாரத்துக்கு தேவையான எபிசோடை ஒரு நாள் எடுப்பாங்க. காலையில் ஆரம்பித்தாங்கன்னா நைட்டு 2 மணி நேரம் எடுத்து முடிச்சுட்டு தான் அனுப்பிச்சிடுவாங்களே. எல்லா ஷோவும் அப்படி தான் நடத்துவாங்க விஜய் டிவிலலாம். அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. நம்ம தான் ஜெயிப்போம்னு நினச்சிட்டே இருப்போம், நம்ம தோற்று போயிடுவோம். நம்ம தோக்க தான் போகிறோம்னு நினச்சிட்டு இருப்போம், நம்ம ஜெயிச்சிருவோம். அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. விஜய் டிவியில் போய் பார்க்கும்போது ஓரளவுக்கு ஒரு விஷயங்களை சில விஷயங்களை கற்றுக்கிட்டேன். ஆனால் திறமை மட்டும்தான் போதாது, கூட கொஞ்சம் சில விஷயங்கள் தேவைப்படும், அதுவும் வேணும். சப்போர்ட் ஆள் இல்லைன்னா நம்ம வர முடியாதுப்பா. அரியலூர் மாவட்டத்திலேருந்து போயிட்டு ஒருத்தன் வந்து விஜய் டிவியில் முத முதல்ல வந்து தலையை காமிச்சிட்டு ஒரு படம் 4 படம் நடிச்சிருக்கிறேன்னா சும்மாவா? இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பேன். 4 படம் நடித்தேன், ஒரு படத்துக்கு கூட ஒரு ரூபா தரல யாரும். அவ்வளோ கஷ்டப்பட்டேன். என்ன பண்ணுறது? இந்த மாதிரி படம் நடிக்கணும்னு சொல்லிட்டு யாரும் இங்கே சென்னைக்கு வந்துடாதீங்க. திறமையை வளர்த்துக்குங்க, படிங்க. படிச்சுட்டு விஸ்காம் வந்து ஜாயின் பண்ணுங்க. அங்கே வந்து படிச்சுட்டு அப்படியே முன்னுக்கு வாங்க. நான் படம் நடிக்க வரேன்னு சொல்லிட்டு சென்னைக்கு ஓடி வந்துடாதீங்க. அது அந்த காலம் இல்லை. இது 2025, இன்னும் ஒரு மாதம் ஒரு வாரம் தான் இருக்குது 26 வாரத்துக்கு. அதனால் ஒசாராக ஒழுங்காக இருந்துக்குங்கடா, படம் ராசிக்கிறவங்களா. மணி ஆச்சு, லைவை கட் பண்ணிக்கலாமா? என்ன இன்னைக்கு ஒன்றும் அதிகமாக வரலையே. நான் லைவை க்ளோஸ் பண்ணுறேன். இந்த டைம் வராதிங்க, போங்க போங்க. ஒரு கமெண்ட் பண்ணல, ஒரு லைக் பண்ணல. சொல்லுங்கள் நண்பா. நீங்கள் இப்போ வெளியே போயிட்டீங்கன்னா நான் வெளியே வந்துடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணல, லைக் பண்ணல, இது எதுவுமே நான் கேட்க மாட்டேன். அவங்கவுங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் பண்ணுவாங்க, இஷ்டமாக இருந்தால் போயிட்டே இருப்போம். நம்ம நிகழ்ச்சியை பார்த்தே ஒன்றும் கட்டாயம்லாம் இல்லை. புரியுதுங்களா?